வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் மழை. தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்தது போலவே தீவிர மழை. காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதியிலிருந்து குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. முழுமையாக அரபிக்கடல் பகுதிக்கு வந்த பிறகுதான் சரியாக குமரிக்கடல் பகுதியை விட்டு அரபிக்கடலோட அந்த தெற்கு கேரளாவை ஒட்டி வந்த பிறகுதான் மழைப்பொழிவே தீவிரமடையும். தெற்கு கேரளாவை ஒட்டி அமையும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும். தீபாவளி நாளிலே மண்டலமாகி விலகி செல்லும். இதனால மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நேற்றைக்கு பல இடங்களிலே கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதிகபட்சமாக கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்ட எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரகிரி எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், அதே போல பன்னம்பாறை எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு பகுதி. திருச்செந்தூர் மேற்கு திருச்செந்தூர் மேல திருச்செந்தூர் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மேலும் காயல்பட்டினம் தெற்கு எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர் தூத்துக்குடி மாவட்டம், அம்மன்புரம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கோவில்பட்டிக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பசுவந்தானை எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், எட்டரை சென்டிமீட்டர் கிட்ட மழை. இப்படி தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி தொடங்கி தூத்துக்குடி மாவட்ட, திருநெல்வேலி மாவட்ட, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். செட்டிங் எங்கே, அதாவது சுழற்சி எங்கே இருக்கிறதோ அந்த சுழற்சி சுழன்று இழுக்கக்கூடிய காற்று எங்கிருந்து வருகிறதோ அந்த காற்று எந்த வகைக்கு எந்த குணத்தை கொண்டது, வெப்ப காற்றா குளிர்காற்றா என்பதை பொறுத்துத்தான் இணையும் இடத்துல மழை பொழிவு இருக்கும். நேற்றைக்கு பகலிலே, நேற்றைக்கு காலை பெய்த மழைக்கு பிறகு பெரிதாக மழை இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே மழை பெய்தாலும் தீவிர மழைப்பொழிவு இல்லாததற்கு காரணம் வட இந்திய குளிரலை வந்தது. ஆந்திர பிரதேச மற்றும் கேரள காற்று சுழற்சி செயலிழந்த காரணத்தினாலே ஒற்றை சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் முதல் குமரிக்கடல் வரை நீடித்துக் கொண்டிருந்த அந்த சுழற்சி ஒற்றை சுழற்சி தீவிரமாக இருந்தது. இது குளிர்காற்றை ஈர்த்தது. குளிர்காற்று மட்டும் வந்தால் அது மழை தராது. குளிர்காற்றில் வெப்பம் கிடைத்தால் மழை பெறும், அல்லது குளிர்காற்று வெப்பமடைந்து மேலெழுந்து வந்தால் மழை பெறும். பெரிய அளவில் வெப்பமும் உயரவில்லை. ஆகையின் காரணமாக நேற்றைய மழைப்பொழிவில் சற்று பின்னடைவு இருந்தாலும் செட்டிங் செட் ஆகிறது, மழைப்பொழிவு உறுதியாகிறது என்பதை தான் இந்த அறிக்கையில் தலைப்புச் செய்தியாக உங்களுக்கு வழங்குகிறேன். ஆக இந்த காற்று சுழற்சி மெல்ல குமரி கடற்பகுதியில் தீவிரமடைந்து அப்படியே கேரள கடலோரம், அரபிக்கடல் பகுதிக்கு வரும். பிறகு அப்படியே லட்சத்தீவு பகுதிக்கு போகும். போகும் பொழுது கண்டிப்பாக படிப்படியாக கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு கரையேறும். மேலடுக்கு சுழற்சி என்றால் அது குளிர்விக்கும் அமைப்பு. ஆக மேலடுக்கு சுழற்சி வெப்பமடைந்தால் தான் மழை பெறும், வெப்ப நீராவி கிடைத்தால் தான் மழை பெறும். ஆனால் நடு இடையடுக்கு கீழடுக்காக மாறும் பொழுது அது கடலோடு இணைந்து விட்டால் மழைப்பொழிவை கூடுதலாக்கும். தாழ்வு நிலையாக இருப்பதுதான் கடலோடு இணைந்த காற்று சுழற்சி. தாழ்வு பகுதி என்றால் ஒரு தீவிரமடையக்கூடிய கடலோடு இணைந்த காற்று சுழற்சி அமைந்துவிட்டால் கடல் நீராவியை கொண்டு வந்து சுழன்று கொண்டு வந்து ஏற்றும், நிலநடுக்கோட்டு நீராவியையும் கொண்டு வந்து ஏற்றும், கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். இருக்கும் இடம் என்னவோ அரபிக்கடல் இருந்தாலும் அது எங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து தீபாவளியில் உங்களுக்கு கொண்டாட்டத்திற்கு சற்று இடைவெளி கொடுத்தாலும் வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதி, தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, வடக்கு கேரளாவில் மழை இருக்கும். தீபாவளியிலும் கேரளாவிலும் மழை இருக்கும். லட்சத்தீவில் கூடுதல் மழை இருக்கும். அங்குதான் மண்டலமாக மாறி ஓமன் ஏமனை நோக்கி விலகி போக போகிறது. அதற்கு அடுத்த நிகழ்வு தீபாவளிக்கு பிறகு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு தேதிகளில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி மண்டலமாகி புயலாகி மந்தா என்கின்ற ஒரு புயலாகி வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழை பொழிவை கொடுத்துவிட்டு தெற்கு ஆந்திர பிரதேசத்தில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தெற்கு ஆந்திரா, தெலுங்கானா வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது அடுத்த விஷயம், அது அடுத்த நிகழ்வு. இந்த தலைப்புச் செய்தியை அறிவிப்பதற்கான காரணம், இறுதி வரை கேட்காமல் தீபாவளிக்கு பிறகு வலுவான நிகழ்வு இருக்கிறது என்பதை அறியாமல் அந்த நாளிலே அறுவடைக்கு திட்டங்களை சரியாக தீட்டாமல் விட்டுவிடுவீர்கள் என்பதற்காக இந்த அறிக்கையோடு சேர்த்து தலைப்புச் செய்தியில் அறிவிக்கிறேன். ஆக இன்றிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும், எங்கே என்பதை பார்ப்போம். நேற்றைய மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்ற தகவலை கிடைக்கப்பெற்ற இடங்களை மட்டும் அறிவிப்போம். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது மாமல்லபுரம் பிடபிள்யூடி பங்களா நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மேலும் திருக்கழுக்குன்றம் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர். இப்படி மழைப்பொழிவுகள். சென்னையிலும் மழைப்பொழிவு கத்திவாக்கம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், எண்ணூர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். இது நேற்று காலை பெய்த மழைப்பொழிவு. அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், பொள்ளாச்சி பதினெட்டு மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் தெற்கு பத்து மில்லிமீட்டர், பீளமேடு ஏர்போர்ட் ஐந்து மில்லிமீட்டர் குறைவான மழைப்பொழிவாக இருந்தாலும் இன்று தொடங்க போகிறது மழை. தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல் டிபி பதினேழு மில்லிமீட்டர் கிடைக்கப்பெற்ற பற்றும் அறிவிக்கிறேன். நிறைய மாவட்டங்கள் கிடைக்கப்பெறவில்லை. அதே போல காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பத்தொன்பது மில்லிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், கரூர் மாவட்டம் தோகைமலை கொஞ்சம் மழை. அதே போல மதுரை மாவட்டத்தில் முசுலம்பட்டியில் கொஞ்சம் மழை. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை பதினெட்டு மில்லிமீட்டர், பெரம்பலூர் பன்னிரெண்டு மில்லிமீட்டராக இருந்தாலும் புதுக்கோட்டை மாவட்டம் நகுடி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆவுடையார் கோவில் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், புதுக்கோட்டை நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கந்தர்வக்கோட்டை இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஆலங்குடி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஐங்குடி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் உடையார்பட் உடையாளிப்பட்டி இருபத்தி ரெண்டு, குடுமியான்மலை இருபது மில்லிமீட்டர், கீரனூர் இருபது மில்லிமீட்டர், அறந்தாங்கி பதினெட்டு மில்லிமீட்டர், இப்படி என்று நிறைய இடங்களில் மழைப்பொழிவுகள். அதே போல ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு மீண்டும் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், மீண்டும் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது ஆற்காட்டிலே. அதே போல சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க் ஐம்பது மில்லிமீட்டர், மேலும் தம்மம்பட்டி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், வீரகனூர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர். அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு. தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பேராவூரணி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அதிராமப்பட்டினம் முப்பது மில்லிமீட்டர், மதுக்கூர் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கிராண்ட் அணைக்கட்டு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மஞ்சளாறு பதினாறு மில்லிமீட்டர், லோயர் அணைக்கட்டு பதிமூன்று மில்லிமீட்டர், மேலும் பூதலூர் பதிமூன்று மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழை இருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மேலும் சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் முத்துப்பேட்டை பதினைந்து மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி பத்தொன்பது மில்லிமீட்டர், காங்கேயம் பல்லடமும் மழை. மேலும் திருவள்ளூர் மாவட்டம் ரெட் ஹில்ஸ் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், சோழவரம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், செங்கம் இருபத்தோரு மில்லிமீட்டர், சேத்துப்பட்டு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், மேலும் கீழ்பெண்ணாத்தூர் இருபது மில்லிமீட்டர், வந்தவாசி பதினாறு மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழை இருக்கு, அதை பிறகு அறிவிக்கலாம். அதிக மழை பொழிந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்கள் இன்னும் மழைப்பொழிவு பெறும் கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கப்பெற்றதும் அறிவிக்கிறேன். மழைப்பொழிவை பார்ப்போம். தற்பொழுது புதுச்சேரியிலிருந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் மழை. இதுல புதுச்சேரியில ஆங்காங்கே குறைவான மழைப்பொழிவு. புதுச்சேரிக்கு தெற்கே கடலூர் மாவட்டத்தில் பரங்கிப்பேட்டையில் தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. பரங்கிப்பேட்டை, அதற்கு வடக்கு புறம் கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகளில். அதே போல கோடியக்கரை முனையிலும் வேதாரண்யம் பகுதியிலும் தற்போது மழை. இந்த அதிகாலை நேரத்தில் வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை இடைப்பட்ட கோடியக்காடு, வேதாரண்யம் மற்றும் அகஸ்தியம்பள்ளி போன்ற பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தோட தொண்டி, அதே போல தூ சாரி புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடிக்கும் தெற்கே தொண்டிக்கும் இடைப்பட்ட பகுதி ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் மற்றும் மீமிசல், தொண்டி எல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. எதிர்பார்த்தது போலவே ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், மண்டபம் மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்று கிடைக்கப்பெற தொடங்கிவிட்டது. கமுதி மற்றும் மானாமதுரை, அருப்புக்கோட்டை, அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தோட சாயல்குடி சுற்றுவட்டாரெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும், கொடுக்க போகிறது. மேலும் தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தோட கன்னியாகுமரி, சுசீந்திரம் மற்றும் ஆரல்வாய்மொழி, நாகர்கோவில், வடசேரி, அப்படியே பார்த்தீங்கன்னா தக்கலை, மார்த்தாண்டம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. மேலும் மழைப்பொழிவு இன்றைக்கு தீவிரமடைய போகிறது. இன்றைய மழைப்பொழிவு பொழுது விடிந்ததும் தற்பொழுது டெல்டாவில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை சற்று விலகியது போல் இருந்தாலும் வெயில் வரும். வெயில் வந்த பிறகு மீண்டும் பதினோரு பன்னிரண்டு மணிலிருந்து விட்டு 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 மழை இருக்கும். அதே போல கன்னியாகுமரி முதல் சென்னை வரைக்கும் விட்டு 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 மழை இருக்கும். இப்பொழுது தென் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை காலையில் மீண்டும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் மட்டும் தீவிரமடையும். ஏன்னா அங்கதான் சிஸ்டமே இருக்கு. கன்னியாகுமரியை ஒட்டி தான் சிஸ்டமே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் தீவிரமடையும் பொழுது என்ன ஆகும்னா, இப்போ வரைக்கும் கடலோட இணையல, கடலோட இணைஞ்சிட்டுனா கடல் நீராவியை கொண்டு வந்து ஏற்றும். கண்டிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாதிக்கும் மழை அல்ல, மிக கனமழை பொழிவு வரை இருக்கும். குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு இன்று காலையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். மதியமும் இருக்கும், மாலையும் இருக்கும், தொடர்ந்து இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் இப்பொழுது கடலோரம் மட்டும் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை மெல்ல உள்பகுதிகளுக்கும் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு வரும். மதியத்தில் நல்ல மழைப்பொழிவை விட்டு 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 ஆங்காங்கே கொடுக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கு படிப்படியாக தீவிரமடையும். கன்னியாகுமரி கடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சுழற்சி மெல்ல கேரள கடற்கரையோரமாக வரும் பொழுது பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை மெல்ல தேனி மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்திற்கும் தீவிரமடையும். அதற்கு பிறகு மெல்ல கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கு தீவிரமடையும். அதற்கு பிறகு திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் கரூர், திண்டுக்கல் மற்றும் நீலகிரி மாவட்டத்திற்கு தீவிரமடையும் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். உடனடியாக இத்தனை மணிக்கு தொடங்கும் என்றால் அத்தனை மணிக்கு தொடங்கவில்லை என்றால் தயவு செய்து மனத்தொய்வு அடையாதீர். கொஞ்சம் தாமதம் அடையலாம்.
நாம் ஏதும் கொண்டு வந்து வைக்கவில்லை. அந்த அமைப்பு அதுவாக நகர வேண்டும். எல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய உலகத்தின் இந்த உலகத்தை சுற்றி கொண்டிருக்கூடிய காற்றின் அமைப்பை பொறுத்து அமையும். ஒன்றோடு ஒன்று செயின் லிங்க் போல அப்படியே இணைக்கப்பட்டிருக்கும். ஒன்றில் பிரச்சனை ஏற்பட்டால் ஒன்றிலே பிரச்சனை கூடும், ஒன்றிலே பிரச்சனை இல்லை என்றால் இன்னொன்றில் வேறு ஒரு மாதிரியான பிரச்சனை அமைப்பும் இருந்தாலும் பெரும்பாலும் துல்லியமாக இருக்கும். மழையில் தாமதம் அடையலாம், சில மணி நேரங்கள் மாறலாம். நிகழ்வில் நிகழ்வு கண்டிப்பாக மழை தரும். அந்த மழைப்பொழிவு நேரத்தில் மாறி அமையலாமே தவிர மழை பெய்யாமல் போகாது என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் பதித்துக் கொண்டு குழப்பமடையாமல், குறிப்பாக கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார காற்று பகுதி மாவட்டங்கள், அதுலேயும் குறிப்பாக உடுமலைப்பேட்டை, திண்டுக்கல் மாவட்ட பழனி சுற்றுவட்டார பகுதி, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி மற்றும் குண்டடம், பல்லடம், பொள்ளாச்சி இந்த பகுதி மக்கள் தயவு செய்து பொறுமையாக இருக்க வேண்டும். தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. அப்படியே திருநெல்வேலி என்று படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே வடக்கு நோக்கி முன்னேறும் மழைப்பொழிவு உங்களுக்கும் கொடுக்கும். ஆகவே கண்டிப்பாக தீபாவளி நாளுக்கு முதல் நாள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தீபாவளி நாளிலே கொஞ்சம் தீவிரம் குறையும். நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யம் பகுதிகளில் தற்பொழுது வேதாரண்யம், அகசியமல்லி, கோடியக்கரை பகுதியில் இந்த அதிகாலையில் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை தேவை என்று சொல்லிக் கொண்டிருப்பீ இருக்கிறீர்கள். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு படிப்படியாக இன்றைக்கு மதிய மாலையில தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவை காட்டிலும் இன்றைய மழைப்பொழிவு பெரும்பாலும் பகலிலே தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், காற்று கணவாய் பகுதிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த பகுதிகளுக்கு மழை பகுதி என்றுதான் அறிவிப்பேன். ஆனால் உங்களுடைய பகுதிகளில் இன்னும் மழை பெய்யாத காரணத்தினாலே, கைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே அந்த பகுதியையும் இதுவரை இருந்த காற்று பகுதி என்று சொல்லி அங்கேயும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை ஏற்கனவே சொல்லி இருக்கிற நிலையில மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தாமதமாகும், பொறுத்திருக்க வேண்டும். பொய் பெய்யும் என்ற நம்பிக்கை உங்கள் மனதிலே தென்பட வேண்டும். பொறுமை வேண்டும். அதற்கு பிறகு இன்றைக்கு மாலைக்கு பிறகு, நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை மழை டெல்டாவிலே தீவிரமடையும். இன்றைக்கு இரவே சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அரபிக்கடல் சென்று அது தாழ்வு பகுதியாக மாற இருக்கிறது. தாழ்வு பகுதியானால் காற்றை சுழன்று ஈர்க்கும். தாழ்வு பகுதி என்றாலே கடலோட இணைந்து சுழற்சி தான். கடலோட இணைந்து விட்டால் வங்கக்கடல் நீராவியும் வரும், குமரிக்கடல் நீராவியும் வரும், அரபிக்கடல் நீராவியும் வரும். இவை இவையெல்லாம் நீராவியை குளிர்விக்க இமயமலை குளிர்காற்றும் வரும். குளிர்காற்று கர்நாடகாவில் வரும், அது மகாராஷ்டிராவில் வரும், அங்கே குளிராக இருக்கும். இருவா இருகாற்று இணையுமிடம் தமிழ்நாடு. மணிக்கு மணி, நேரத்துக்கு நேரம், நாளுக்கு நாள் இருகாற்று இணைவு இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இரவு சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரம், வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கும் நள்ளிரவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நாளை அதிகாலை மீண்டும் டெல்டாவிற்கு மழை உண்டு. நாளை பகலிலும் உண்டு.
வரக்கூடிய நாட்களிலே பெரும்பாலும் வடகடலோரம் டெல்டாவை விட உள் மாவட்டங்கள், அதையும் விட தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், கிழக்கு காற்று இன்னும் வடகிழக்கு பருவமழையாக தொடங்கவில்லை. கிழக்கு காற்றே தாழ்வு சுழற்சி காற்று தான். தென்சீன கடற்பகுதியிலிருந்து இன்னும் நீராவியை கொண்டு வந்து ஏற்றவில்லை. அளவு இடையில கொஞ்சம் தொய்வு இருக்கிறது. இருந்தாலும் பதினெட்டாம் தேதி தான் வடகிழக்கு பருவமழை முழுமையாக, பத்தொன்பதாம் தேதி தான் தொடங்கும். முழுமையான தொடக்கம் என்றால் அது பத்தொன்பதாம் தேதி தான். அது வடகிழக்கு பருவமழையாக தொடங்குவதற்கான காரணம், அரபிக்கடல் போய் சிஸ்டம் தீவிரமடைந்து தென்மேற்கு வடகிழக்கு பருவக்காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்க்கும். பெரும்பாலும் தெற்கு ஆந்திரா, வடகடலோரம், தெற்கு கர்நாடகா மற்றும் வடக்கு கேரளா வழியாக ஈர்க்கும். ஆகவே தீபாவளி நேரத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்று நினைத்து அச்சப்பட வேண்டாம். அது காற்று ஈர்க்கும் வழித்தடம் மாறும். இருந்தாலும் அதுதான் வடகிழக்கு பருவமழை, அதுதான் கிழக்கு காற்றை வலுவாக ஈர்க்கும் நாள். ஆகையினால கண்டிப்பா வடகிழக்கு பருவமழை பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தான் உண்மையாக சரியாக தொடங்கும். அதுவரை கிழக்கு காற்று என்பது காற்று சுழற்சியில் வரக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று தான் சுழன்று உள்ளே வலுவாக நுழையும். அது நல்ல மழைப்பொழிவை தரும். மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை தரும். பத்தொன்பதாம் தேதி தீபாவளி அன்றைக்கு முதல் நாள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இருபதாம் தேதி தீபாவளி அன்று சற்று தீவிரம் குறைந்திருக்கும். இருந்தாலும் தீபாவளி என்றும் மழை இருக்கும். விட்டு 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 கிழக்கு காற்றை ஈர்த்து வடகடலோரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை இருக்கும். ஆக சுருக்கமாக சொல்லப்போனால் மழை பெய்து கொண்டேயும் இருந்து விடாது, இயல்பு வாழ்க்கையை பாதித்தும் விடாது. இடையூறு கொடுக்கும் மழையாக குடையெடுத்து செல்லும் வகையில மழைப்பொழிவு அமையும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.